உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் புது வருடம் முடிவதற்குள் உங்கள் வீட்டிலிருந்து தயவு செய்து இந்த பொருட்களை அப்புறப்படுத்தி விடுங்கள். அப்படிப்பட்ட அந்த பொருட்கள் என்னென்ன அப்படின்றத பத்தி பார்க்கலாம். புது வருடம் பிறக்க போகுது, ரொம்ப பக்கத்துல நெருங்கிருச்சு இல்லைங்களா? சோ இந்த புது வருடமாவது நம்மளுடைய வாழ்க்கையில இன்னும் நிறைய சந்தோஷத்தையும் நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கணும் அப்படின்னு எல்லாரும் ஆசைப்படுவோம். அதுக்கு முதல்ல நம்ம வீடுகள்ல இருந்து சில விஷயங்களை அப்புறப்படுத்துறது நல்லது. இது ஏன் அப்புறப்படுத்தணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு சில பொருட்கள் நம்ம வீடுகள்ல இருக்கும் போது அது வந்து எதிர்மறை விளைவுகளை ஏற்படுத்தும். நெகட்டிவ் எனர்ஜியை அதிகமா வீட்டுல ஸ்ப்ரெட் பண்ண வைக்கும். அந்த பொருட்களை உங்க வீட்டுல இருந்து நீங்க எடுத்துட்டீங்க அப்படின்னாலே வரக்கூடிய புது வருடத்துல இருந்து உங்க வீட்டுல நல்ல ஆற்றல்கள் பெருக ஆரம்பிக்கும். சோ உங்களுக்கு வரக்கூடிய தடைகள் அனைத்தும் விலக ஆரம்பிக்கும். அப்படிப்பட்ட பொருட்கள் என்னென்ன அப்படின்றத பத்தி வரிசையா பார்க்கலாம். முதல்ல நம்ம வாசல்ல இருந்து ஆரம்பிக்கலாம். சோ வாசல்ல நீங்க பாத்தீங்க அப்படின்னா மேட் ஒண்ணு போட்டிருப்பீங்க இல்லைங்களா? சோ அந்த மேட் வந்து சில பேருடைய வீட்டுல ரொம்ப கிழிஞ்சு தொங்கும். அது வந்து நம்ம காலை தடுக்கி விடுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி கிழிந்து போன மேட்டெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம வீடுகள்ல எதிர்மறை ஆற்றலை வரவழைக்கும். சோ இந்த புது வருஷம் முடிவுங்களாட்டி தயவு செய்து அதை வீட்டுல இருந்து தூக்கி போட்டுருங்க. புதுசா மேட்டு வாங்கிட்டு வந்து புது வருடத்துல இருந்து நீங்க பயன்படுத்துற மாதிரி பாத்துக்கோங்க. அதே மாதிரிதான் கிழிந்து போன பாய்கள், பெட்ஷீட்டு, தலைகான உறை, இதெல்லாமே நமக்கு எதிர்மறை ஆற்றல்களைத்தான் வீட்டுல பெருக வைக்கும். சோ அந்த மாதிரியான பொருட்கள் எல்லாத்தையுமே நம்ம வீட்டுல இருந்து அப்புறப்படுத்துறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி இப்ப சில வீடுகள்ல பாத்தீங்கன்னா சுவர்கள் இருக்கும். அந்த சுவர்கள்ல விரிசல் அப்படின்றது இருக்கும். இந்த மாதிரி சுவர்கள்ல விரிசல் இருக்கு அப்படின்னா எதிர்மறை ஆற்றல் வீட்டுக்குள்ள நிரம்பி இருக்கும். சோ அப்ப அந்த சுவர்கள்ல இருக்கக்கூடிய விரிசலை ஏதாவது ஒரு சுண்ணாம்பு, சிமெண்ட் இதெல்லாமே போட்டு அந்த சுவருடைய விரிசலை நீங்க அடைக்க பாருங்க. சுவரோட விரிசலோட நம்ம வந்து இருக்கக்கூடாது. அதே மாதிரி வீடுகள்ல இந்த சிலந்தி வலை, ஒட்டடை இதெல்லாம் இருக்கு அப்படின்னா அதையும் நீங்க புது வருஷத்துக்குள்ள கிளீன் பண்ணிடுங்க. ஏன்னா இந்த சிலந்தி வலைகள், ஒட்டடை இதெல்லாமே பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ள நெகட்டிவ் எனர்ஜி இருக்கும். ஸோ அது எல்லாத்தையுமே நம்ம வீட்டுல இருந்து அப்புறப்படுத்துறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப உத்தமம். அது வந்து சில நேரங்கள்ல சோஃபா கடியில இருக்கலாம், இல்ல பீரோக்கு இடையில இருக்கலாம். எங்கேயாவது நம்ம கண்ணுக்கே படாம இருந்தா கூட நீங்க டீப் கிளீனிங் பண்ணி வீட்டை சுத்தப்படுத்துறது அப்படின்றது உசித்தம்.
அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் உடைந்து போன பொருட்கள், அது கண்ணாடியா இருக்கலாம், இல்ல வீட்டுல வேற ஏதாவது பொருட்களாக இருக்கலாம். முக்கியமாக சாமி பொருட்கள், நீங்க பூஜை அறையில பயன்படுத்தக்கூடிய சாமி படங்கள், சிலைகள், இதெல்லாமே உடைஞ்சிருக்கு, லேசா விரிசல் விட்டுருக்கு. சில சமயம் விளக்குகள்ல கூட விரிசல் விட்டுருக்கும். இல்ல பூஜைக்கு நீங்க அடிக்கக்கூடிய மணியில ஏதாவது சின்ன விரிசலோ இல்ல பிஞ்சு போயோ அந்த மாதிரிலாம் இருக்கு அப்படின்னா அதை வந்து பயன்படுத்தாதீங்க. அதை பயன்படுத்த பயன்படுத்த உங்களுக்கு எந்த விதமான அந்த உபயோகமும் இருக்காது. நீங்க விளக்கேத்தின பலனே உங்களுக்கு இல்லாம போயிடும். அதனால அந்த மாதிரியான பொருட்களை தொடர்ந்து நீங்க வீட்டுல வைக்கிறத அவாய்ட் பண்ணிக்கிறது அப்படின்றது ரொம்ப நல்லது. அதுக்கு பதிலாக புதுசா நீங்க வந்து வாங்கிட்டு வந்துக்கலாம். அடுத்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் வீடுகள்ல இந்த பிளாஸ்டிக் ஜாமான்கள் ஆஹ் அதெல்லாம் வந்து எதுக்காவது நமக்கு வருது அப்படின்னா அதை சேர்த்து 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 வச்சிருப்போம். அதை யூஸும் பண்ண மாட்டோம். ஸோ அதை சேர்த்து சேர்த்து ஒரு மூலையில வந்து போட்டு வச்சிருப்போம். அந்த மாதிரி நீங்க பயன்படுத்தாம இருக்கக்கூடிய பிளாஸ்டிக் பொருட்களா இருக்கட்டும், இல்லை நீங்க பயன்படுத்தாம வேற என்னென்ன எலக்ட்ரிக் பொருட்கள் வச்சிருக்கீங்க அப்படின்னா கூட, இப்போ ஒரு ஃபேன் வந்து ரொம்ப நாளா ரிப்பேர் ஆயிருக்கு, நீங்க யூஸே பண்ணாம இருக்கீங்க அப்படின்னாலுமே அதை சரி பண்ணி பயன்படுத்துங்க. இல்லை அது எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா அதை வீட்டுல இருந்து அப்புறப்படுத்துறது அப்படின்றது ரொம்ப நல்லது. சில நேரத்துல நம்ம வீட்டுடைய பைப்புகள்ல பாத்தீங்கன்னா தண்ணீர் வந்து சொட்டிக்கிட்டே இருக்கும். அதை நம்ம கவனிக்காம விட்டுருவோம். ஆனா அந்த மாதிரி தண்ணீர் வந்து வீட்டுல சொட்டி சொட்டி நமக்கு வந்து ஆஹ் தண்ணீர் வீணாகிறது அப்படின்றது நிதி நிலைமையை ரொம்ப மோசமாக்கிடும். ஸோ அதெல்லாம் இருக்கு அப்படின்னா அந்த பைப்பெல்லாம் நீங்க வந்து சுத்தப்படுத்தி அதை சரி பண்ணி அதை நீங்க வந்து பயன்படுத்துங்க. இதெல்லாமே நம்ம வீட்டுக்குள்ள எதிர்மறைகளை நுழைய விடாமல் தடுக்க ஆரம்பிக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.